Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் ஒரு டாப் குவாலிட்டியில் ரொம்பவும் கம்மியான விலைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். மறந்துடாதீங்க, மாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ரெண்டே பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து மாடு. மாடு வந்து இன்றைக்கி காலையில் தான் வந்து பார்த்தோம்னா கிடாரி கன்று வந்து பார்த்தோம்னா போட்டிருக்கு. கிடாரி கன்றுனா பெண் கன்றுங்க. மாடு வந்து பார்த்தோம்னா சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மடிவளம் காம்பு வளம்னு சொல்லி எதுலேயுமே வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாது. கன்று வந்து அட்டகாசமான கன்றுக்குட்டிங்க. என்ன சைஸில் வந்து பார்த்தோம்னா கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னு பாருங்கள். நல்ல கொழு கொழுன்னு கன்றுக்குட்டி வந்து பார்த்தோம்னா போட்டிருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டில் யாருமே வந்து இந்த மாதிரியான மாட்டையும் இப்படிப்பட்ட கிடாரி கன்றோட வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தலையீத்தில் ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய மாட்டை வந்து தரவே மாட்டாங்க. அதுலேயும் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா இன்னமும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் இந்த விலைக்கு இவ்வளோ கம்மியான விலையில் வேறு எந்த மாட்டையுமே வந்து பார்த்தோம்னா வாங்க முடியாதுங்க. பால் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா மாடு இருக்கிறதுக்கு பன்னெண்டு லிட்டர், பதிமூணு லிட்டர், பதினாலு லிட்டர் வரைக்கும் கூட எடுக்கலாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா வெறும் பத்து லிட்டர் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா சொல்லி கொடுக்குறாங்க. தலையீத்துக்கு ஒரு பத்து லிட்டர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. உங்கள் தீனியை பொறுத்து கண்டிப்பாக இந்த மாடு வந்து பால் வந்து அதிகமாக தாங்க வரும். சுழி சுத்தத்தெல்லாம் வந்து பார்த்தோம்னா காமிச்சிருக்காங்க பாருங்கள். எந்த ஒரு சுழியுமே வந்து பார்த்தோம்னா கிடையாதுங்க. மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரியும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அவைலபிள் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இன்னமும் வந்து அனுசரித்து தருவாங்க. காலையில் ஆறு மணிக்கு தான் வந்து கன்று போட்டிருக்கு. கிடாரி கன்று, ரெண்டு பல் மாடு, காம்பு வளம் அடி வளத்துலையும் வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் பார்த்தோம்னா வரும். ஆனால் பத்து லிட்டர் தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. விலையும் வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. டெலிவரி எங்கே கேட்டாலும் அவைலபிளுங்க. உங்களுக்கு வந்து இதை விட கம்மியான விலைக்கு வேறு யாருமே வந்து பார்த்தோம்னா மாடு தர மாட்டாங்க. இவ்வளோ அட்டகாசமான கன்றோட உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இங்கே சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் பத்தாத பட்சத்தில் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் விற்பனையாளர் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.